Hi hello welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து பிரபுல வந்து பார்த்துருப்பீங்க. பிரபுல வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அப்படிங்க பிக்கை வந்து பிடிச்ச உங்களுடைய பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு இப்படி ரொம்ப சிம்பிளாகவும் பெஸ்ட்டாகவும் நீங்கள் வந்து எப்படி வந்து மேக் வந்து பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச டீட்டெயில் வந்து நான் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணி ஓகேங்களா. ஃபஸ்ட் வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. ஆப்பிங் வந்து என்ன இன்ஸ்டாவோட ஃபாலோ பட்டன் மேலே இருக்குது ஓகேங்களா. ஆப் வந்து இன்ஸ்டா வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து மேக் வந்து பண்ண போகிறீங்க எடிட்டாக. இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு ப்ராஜெக்ட் இம்போர்ட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணோன்னே என்னோட என்ட்ரன்ஸ் பேஸில் பார்த்தா வந்து இப்படி தான் இருக்கும். எல்லாமே நான் வந்து கொடுத்துருப்பேன். ஃபாண்ட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்குது ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இப்போ என்ன பண்ண போறோம்னா நீங்கள் எடிட் பண்ண போகிறீங்களா பிக்கு, அந்த பிக்கு வந்து இந்த ஆப் இருக்குது பாருங்கள், ஃபோட்டோ ரூம்னு ஒரு ஆப். இந்த ஆப்பில் வந்து பிக்கோட பேக்ரவுண்ட் மட்டும் ரிமூவ் வந்து பண்ணிங்க ஓகேங்களா. இந்த ஆப்பில் வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட் இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ வந்து பண்ணிங்க ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து கீழே பாருங்கள், ரைட் சைடு இருக்கீங்களா ப்ளஸ் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கான ஃபோல்டர் எங்கே இருக்கோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க ஓகேங்களா. சூஸ் பண்ணிட்டு இப்போ அங்கே ஆட் பண்ண போகிறீங்களா பிக்கு வந்து செலக்ட் பண்ண போகிறீங்களா, அந்த பிக்கு வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க ஓகேங்களா. சூஸ் பண்ணுங்க ஓகேங்களா. சூஸ் பண்ணிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு ஒரு ப்ளஸ் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணுங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து இந்த புக் மார்க் டு அந்த புக் மார்க் தான் இருக்கும். நல்லா எக்ஸ்ட்ரா இருந்துச்சா இமேஜ் வந்து கட் பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க ஓகேங்களா. கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் இருக்கும். ரெக்டாங்கிள் லேயருக்கு பேக்கில் வந்து செட் பண்ணணும். ஓகே, அது இருக்கு பாருங்கள் ரெக்டாங்கிள் லேயர் ஓகேங்களா. ரெக்டாங்கிள் லேயருக்கு பேக்கில் செட் பண்ணேன், பேக்கில் வந்து போய்டும். ஓகே, நெக்ஸ்ட் இமேஜ் கிளிக் பண்ணி இங்கே பாருங்கள் லெஃப்ட் சைடில் மூவ் ட்ரான்ஸ்ஃபார்ம் கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த சைடில் இருந்து வந்துட்டு இப்போ இமேஜ் வந்து இது மாதிரி கரெக்டாக வந்து பேக்கில் எடுத்து வச்சுருப்பாங்க. கரெக்டாக இமேஜ் இந்த ரெண்டு இந்த லெவல் போயிட்டு ஃபஸ்ட் ஆப் செலக்ட் பண்ணிட்டு கரெக்டாக வந்து ப்ராப்பராக எந்த அளவுக்கு வந்து இந்த இந்த ஷேப் இருக்கு பாருங்க. நீங்கள் கேமரா ஆன் பண்ணால் தெரியும். கரெக்டாக இது விட்டு வெளியே போகாமல் இது மாதிரி வெளியே போகாமல் கரெக்டாக இமேஜ் வந்து இந்த ஃப்ரேம்குள்ளே கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க ஓகேங்களா. செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து இது மாதிரி வந்து கிடைக்கும் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா இதே ஸ்டெப்பில் இங்கேயும் ஒரு பிக் கட் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி கட் பண்ணி எடுத்து வந்துடும் ஓகேங்களா. இது வரையும் எடுத்து வந்துருங்க. நெக்ஸ்ட் டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோ சிக்ஸ் இங்கே வந்துடும் ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கே வந்து நெக்ஸ்ட் ப்ளஸ் யூஸ் பண்ணிட்டு வீடியோ வந்து ஓப்பன் இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அகைன் ஒரு பிக் வந்து செலக்ட் பண்ணுங்கள். நல்லா செலக்ட் பண்ணி மாதிரி ஆட் பண்ணிங்க ஓகேங்களா. நெக்ஸ்ட் ஆட் பண்ணிட்டு இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. வந்து கேமரா ஆஃப் வந்து ஆஃப் பண்ணிங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓகே, இது வந்து கீழே தேவையில்லை, இது வந்து மேலே இருக்க அந்த ரெக்டாங்கிளுக்கு கீழே மட்டும் எடுத்து வந்துருங்க. கரெக்டாக ஒரு லென்த்தாக ரெக்டாங்கிள் இருக்குல்ல, அது கீழே மட்டும் எடுத்து வந்துருங்க. எடுத்துன்னு வந்துட்டு இந்த இமேஜ் வந்து இங்கே வரையும் போயிடுங்க. கரெக்டாக ஃபோர்டீன் டு டுவெண்ட்டி வரைக்கும் போயிட்டு அந்த இமேஜ் செலக்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து எக்ஸ் பண்ண வந்து பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் இமேஜ் வந்து கரெக்டாக வந்து ஓகே இந்த அளவுக்கு தான் நினைக்கிறேன்.
மூவ் பண்ணி ப்ளே பண்ணி பாருங்கள், ரிசல்ட் ஓகேவான்னு சொல்லிட்டு. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? கரெக்டாக உங்களுக்கு வந்து டைம் என்ன எப்படி சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக லெவன் is to fifteen வந்து வந்துருக்கு. ஓகேங்களா? வந்துட்டு இப்போ இமேஜ் இருக்குல்ல, இந்த இமேஜ் சைடில் ஒரு லிரிக் இருக்குது பாருங்க. மூணு வந்து போய்ட்டு இந்த லிரிக் வந்து இப்படி வந்து அந்த இமேஜ் வந்து இமேஜ் வந்து லிரிக் வந்து ஹைட் வந்து பண்ணாமல் இந்த லெவலில் செட் பண்ணுங்க. கரெக்டாக சென்டர் பண்ணி செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக அந்த அவுட்புட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? அதே மாதிரி இமேஜ் வந்து கீழே ஒரு லைன் போகுது பாருங்கள், பிளாக் கலராக ஒரு லைன் போகுதுல, அந்த லைனுக்கு மேலே கரெக்டாக பார்த்தா தெரியும். அந்த லைனுக்கு இப்படி மேலே வந்து செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். சைடில் லிரிக் மட்டும் ஹைட் ஆகாமல் செட் பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது வரையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு இங்கே வந்துட்டு சேம் அதே ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு பிக் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருக்க டூ ரெக்டாங்கிள், அது ரெக்டாங்கிள் கீழே எடுத்து வந்துட்டு இமேஜ் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து அந்த லே நேமுக்கு பேக்ரவுண்டில் இப்படி அலைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள் ரேக்கான பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ ட்ராப் செட்டாக செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. ஓகே, எடிட்டிங் வந்து பிடிச்சா ஒரு லைக் வந்து போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.